Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து மடக்கு பூரி, அப்படி இல்லைன்னா சில பேர் வந்து சுருள் பூரின்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக, நல்லா ஜூஸியாக, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குற நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதுங்க, இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு, நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு ரெண்டு கப் மைதா மாவை எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் சுகர், ஒரு அரை கப் வந்து நெய், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு கையில் மாவு நல்லா மா நல்லா மிக்ஸ் பண்ணணும். சுகர், மஞ்சள் எல்லா ப மாவில் வந்து எல்லா பகுதியிலையும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு மாவு எடுத்து கையில் பிடிச்சோம் அப்படின்னா அந்த ஷேப் நிற்கணும். இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு மாவை வந்து ஒரு சப்பாத்தி மாவோ அல்லது ரொட்டி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவை வந்து இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ரெண்டு கப் மைதா மாவுக்கு ஒரு கப் சுகர் வந்து சரியாக இருக்கும். ஸோ முக்கால் கப் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கரை கரையட்டும், கொதிக்க வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கொ கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஒரு கொதி வந்தால் போதுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். வேணுங்கன்னா உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இந்த பாகில் வந்து நீங்கள் ஏலக்காய் வந்து பொடி வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவு வந்து ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மாவு வந்து நான் கையிலேயே நல்லா உருட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீழே வந்து நல்லா மைதா மாவு போட்டுட்டு எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிட்டு இப்போ மேலே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவை வந்து நல்லா மேலே தூவி விடணும். நல்லா நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவை நல்லா தூவி விட்டுட்டு, இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா லேயர் லேயராக இருக்கும் சுருள் பூரி வந்து. மைதா மாவை நல்லா போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஓரமாக ஒரு பக்கமாக இருந்து நல்லா இந்த மாதிரி சுருட்டி விட்டு சுருட்டிக்கலாம். கையில் ஒட்டுறது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் மைதா மாவை நல்லா மேலே தூவி விட்டுட்டு இல்லை கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப சுருட்டிக்கோங்க. இப்போ இந்த ஓரத்தில் வந்து மைதா மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூனாக ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஓரங்களில் தேய்ச்சி விடணும். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் வந்து பண்ணுறோம்.
இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மீத இன்னொரு பகுதி மாவை எடுத்து வச்சாலையும் அதையும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு ஒன்றரை இன்ச்சோ அல்லது ரெண்டு இன்ச்சோ உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் நான் வந்து சின்ன சின்ன சுருள் பூரி மடக்கு பூரியாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சில் கட் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு லேயர் லேயராக இருக்குன்னு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மைதா மாவை கீழே அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. லேசாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். இப்போ இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மிதமான எண்ணெயை வந்து நல்லா மிதமான சூட்டில் இதை வந்து நல்லா போட்டு எடுத்துக்கலாம். போட்டதையும் திருப்பி போடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா எண்ணெயோட கொதி வந்து நல்லா முழுமையாக அடங்குற வரைக்கும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கணும், ரொம்ப காஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப காஞ்சிருச்சுன்னா கறி சீக்கிரமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். மிதமான சூட்லேயே நல்லா பொரித்து வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேக எண்ணெயோட கொதி வந்து நல்லா அடங்குனதையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம மீதம் இருக்கிற எல்லா மடக்கு பூரியும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம்.
இப்போது நம்ம சுகர் சிரப்பு வந்து இருக்குது. நம்ம சூடு ஆறி இருந்தது அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம சுட்டு வச்சுருக்க மடக்கு பூரியை அந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிரப்பில் நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா திருப்பி போட்டு நல்லா ஜூ நல்லா நனைச்சி விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கனாவே போதும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மடக்கு மடக்கு பூரியையும் சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துடலாம். நம்ம உங்களுக்கு சுகர் சிரப்பு வந்து ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஆறுனது போல் இருந்துச்சு, அதனால் லைட்டாக சூடுபடுத்திட்டு திரும்பவும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆஃப் உடனே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆஃப் அடுப்பை வந்து ஆஃப் பண்ண பிறகு தான் நான் வந்து மடக்கு பூரியை வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம சுகர் சிரப்பில் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. மடக்கு பூரி வந்து ரெடி. இது வந்து ஸ்வீ நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து என்னுடைய அன்பான request. Okay friends, thank you.